மதுரையில் வந்து ரோட்டு கடைகள்லாம் ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஒரு முட்டை மாஸ் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி வந்து எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து 3 முட்டையை வந்து வேக போட்டிருக்கேன். முட்டை வந்து நல்லா வெந்து வந்தோடனே அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அந்த முட்டையை வந்து பச்சை தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு பேனில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அந்த எண்ணெய் வந்து நல்லா சூடாகணும். சூடானோடனே 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் ஜீரகம் போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே 2 பெரிய வெங்காயத்தை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்க்குறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து ஒரு பெரிய வெங்காயம் போட்டுட்டு மீதிக்கு வந்து சின்ன வெங்காயமும் சேர்க்கலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி விடணும். வெங்காயம் வந்து பாதி வெந்து வரும்போது நம்ம வந்து இதுக்கு உப்பு சேர்க்குறோம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ 2 பெரிய சைஸ் பூண்டை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சு சேர்க்குறேன். இதையும் நல்லா வதக்கி விடணும். இதுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்க்க போகிறோம். அதனால தான் இப்போ வந்து ரெண்டே ரெண்டு பூண்டு மட்டும் சேர்த்துருக்கு. 2 பச்சை மிளகா வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வதக்கி விடணும். ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழம் வந்து நல்லா பழுத்தது சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். தக்காளி பழம் வந்து நல்லா மசிஞ்சு வரணும். அது வரை நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி பழம் நல்லா மசிஞ்சு வந்த பிறகு 1/2 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 2 ஸ்பூன் வத்தல் பொடி சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. இதில் வந்து ஒரு சின்ன கப்புக்கு 1 கப் வந்து தண்ணி சேர்க்குறேன். தண்ணி சேர்த்துட்டு இந்த மசாலா எல்லாம் பச்சை வாசனை போகிறது வரை நல்லா வேக வைக்கணும். இந்த தண்ணிலாம் நல்லா வற்றி இந்த மசாலாலாம் பச்சை வாசனை போகிறது வரை நல்லா வதக்கி விடணும். இப்போ மசாலாலாம் பச்சை வாசனை போய் தண்ணிலாம் நல்லா வற்றி வந்துட்டு இப்போ 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1/2 ஸ்பூன் ஜீரக பொடி, 2 ஸ்பூன் நல்ல மிளகு பொடி சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து பச்சை வாசனை போகிறது வரை நல்லா வதக்கி விடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நல்லா பச்சை வாசனை பெய்ய அந்த மசாலாலேருந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜ் வர நல்லா வதக்கி விடுங்க. இப்போ மசாலாலேருந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு இதில் வந்து கொத்தமல்லி வந்து கொஞ்சம் தூவிட்டு இந்த மசாலா வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கிடுங்க. அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்க்குறேன். சேர்த்துட்டு வதக்கி விடணும். இந்த வெங்காயம் வந்து நம்மளுக்கு ரொம்ப வதங்கி வரணும்னு வேண்டாம், லேசாக வதங்கினாலே போதும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்க்குறேன். சேர்த்துட்டு வதக்கி விட்டுட்டு நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க மசாலாவை வந்து இதில் வந்து சேர்க்கணும். இந்த மசாலா வந்து நம்மளுக்கு ஏற்கனவே நல்லா வெந்து தான் இருக்குது. அதனால் ரொம்ப நேரம் வதக்கணும்னு வேண்டாம். வெங்காயம் எல்லாம் அதில் நல்லா மிக்ஸ் ஆகும்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க.
இப்போ இந்த மசாலாலேருந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு இதில் வந்து கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கோங்க. நம்ம வந்து ஏற்கனவே அவிச்சு வச்சுருக்க முட்டையை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இந்த மசாலா கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம வந்து கொத்து பரோட்டாக்கு கொத்துறது மாதிரி இந்த முட்டையை வந்து நல்லா கொத்தி விடணும். நீங்கள் வந்து 2 ஸ்பூன் வச்சு கொத்துனாலும் கொத்திக்கோங்க. நல்லா அழகாக மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. முட்டையை நல்லா கொத்தி விட்டுட்டு அந்த மசாலா வந்து முட்டையில் நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நம்மளோட முட்டை மாஸ் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நல்ல கார சாரமாக இருக்கும். சப்பாத்தி பூரிக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.